அவர்களுக்கு உங்களது பொன்னான வாக்குகளை வாக்குகள் கேட்டு மதுரை மண்ணின் மைந்தன்
தேதி நிச்சயமாக மதிமுகவின் பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் வெற்றி பெறுவது உறுதி. ஆனால் வெற்றி பெற அந்த எண்ணிக்கை வந்து ஓட்டு எண்ணிக்கை வந்து 2 லட்சத்துக்கு மேலே இருக்கணும்னு சொல்லி இணையதள நண்பர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான நண்பர்கள், இணையதள நண்பர்கள், வெவ்வேறு தொழிலில் இருக்கிறவங்க, இவங்க நேரடி அரசியலில் கிடையாது. ஆனால் தலைவர் மீது வைத்திருக்க அதிகப்படியான நம்பிக்கை, அவருடைய மனித நேயம், அவருடைய சமூகப்பற்று, சமுதாயத்துக்கு அடிப்படை மக்கள் பிரச்சனைக்காக போராடுற குணம், இதுக்கு நம்ம உறுதுணையாக இருக்கணும். இப்போ மற்ற தொகுதியெல்லாம் ஒரு தொகுதியில் ஒரு எம்பி ஜெயிச்சா அந்த தொகுதிக்கு பலன் இருக்கும், பலன் இல்லாமல் இருக்கும். ஆனால் விருதுநகர் மக்கள் தலைவர் வைகோவுக்கு ஓட்டு போட்டால் தொகுதி மட்டும் நல்லா இருக்காது, தமிழகமே நல்லா இருக்கும். தமிழகம் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கிற எல்லா தமிழர்களுக்கும் இது நலன் பெறும். அதனால வைகோவை விருதுநகர் வெற்றி பெறும் வரை இணையதள நண்பர்கள் ஓய மாட்டோம்.
பெரும் தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற அண்ணன் வைகோ அவர்களுக்கு உங்களது பொன்னான வாக்குகளை பம்பரம் சின்னத்தில் வாக்களியுங்கள். தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் விட்டு சென்ற பணியை சீருடனும் சிறப்புடனும் தமிழ்நாட்டில் அரசியல் தளத்தில் நேர்மையுடனும் நடத்துகின்ற ஒரு உன்னதமான தலைவன் தான்.